பாஜக இருக்கிற கூட்டணிக்குள்ள சேர்ந்து பயணிச்சார்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க, தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க?
சரி, அடுத்த சாய்ஸ் என்ன அவருக்கு முன்னாடி? ஒன்று, பாஜக கூட்டணியில் சேரணும், சரி, நம்பர் ஒன். ரெண்டாவது சாய்ஸ் என்ன? தனியாக போட்டி போட்டு தோக்கணும். இது ரெண்டில் எதை விரும்புவார் அவர்? பாஜக எண்பது சீட்டில் போட்டி போடுறது வச்சுங்க, அறுபதில் போட்டி போடும், நாற்பத்தஞ்சில் போட்டி போடும், நாற்பதில் போட்டி போடும். ஏன்னா அதோட கொள்கை நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏ ஆரமோ இல்லையோ திமுக வரக்கூடாதுங்கிற ஒரு ஒற்றை புள்ளியில் இந்த கட்சிகள்லாம் இருக்குது. இன்ஃபேக்ட் பாஜக அதிமுக கூட்டணி வந்தது எல்லாரோட திமுக ரொம்ப பிடிக்கல.
ஆமாம்,
ஏன்னா திமுக என்ன சொல்லுது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க, நாளைக்கு நம்ம நமக்கு எதிரான வாக்கு வாக்கெல்லாம் அங்கே போயிடுமே அப்படின்ற கவலையில் இருக்காங்க. தேர்தல் முடிந்த பிறகுதான் விஜயோட உண்மையான சொரூபம் தெரியும். ஸோ நீங்கள் you you take the calculated risk. அந்த ரிஸ்க்கு நீங்கள் எடுத்தே ஆகணும். விஜயை பொறுத்தவரைக்கும் சீமான் ரிஸ்க் இல்லை. விஜயை வழி கொண்டு வர எப்படின்னு மோடிக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொன்னால் விஜய் கேட்காம இருக்க மாட்டார். பிரசாந்த் கிஷோரோட விஜயோட பிரசாந்த் கிஷோரோட சிஷ்ய பொருள் தான் விஜய். ஸோ விஜய்க்கு முன்னாடி இருக்க ஆப்ஷன் வந்து ஒன்று பாஜக கூட்டணியில் போகிறது, இல்லை தனித்து போட்டு திமுக ஜெயிக்க வச்சு தன்னை தானே அழிச்சுக்கிறது. ஏன்னா திமுக அடுத்த வாட்டி வந்துட்டு வச்சுங்க விஜய் கட்சியை காலி பண்ணுவாங்க. ஸ்டாலின் கூப்பிட்டு திரும்ப கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம கூட டாக்டர் இருக்கட்டும், அப்போ தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம், உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு தரேன் அப்படின்னு சொன்னார்னா திரும்ப கேட்டு தான் ஆகணும். ஸ்டாலினை மீறி திரும்ப செயல்படுவார் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மூத்த பத்திரிகையாளர் பிரகாஷ் எம் சாமி சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கேன், ரொம்ப தேங்க்ஸ்மா.
சார், டிவிகே வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ள வருவாங்களா வரமாட்டாங்களா, அதுதான் எங்கள் மிகப்பெரிய பேசு பொருளாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வை என்ன இதை பற்றி?
டிவிக்கே ஆட்டத்தை இப்போ தான் துவங்கியிருக்காங்க. இப்போ தான் ஃபஸ்ட்டு பாலே இப்போ தான் போட்டிருக்காங்க. ஏன்னா இத்தனை நாளாக அவங்க வந்து தூக்கத்திலே இருந்தாங்க, பனையூர் சுற்றியே இருந்தாங்க. நான் கூட அடிக்கடி சொல்லுவேன், பனையூர் விட்டு வெளில வந்து அரசியல் பண்ணால் தான் முடியும், வெளில வந்து அரசியல் பண்ணால் தான் முடியும். கடைசியில் நம்ம சொன்னது அவர் காதில் விழுந்துருக்குன்னு நினைக்கிறேன். பட் இப்போ வந்து ரெண்டு ஒரு ஊருக்கு கோயம்புத்தூர் வந்தார், மதுரை திருச்சிக்கு வந்தார், வந்துட்டுருக்காரு. இது என்னென்னா மக்களோட கனெக்ட் ஆன ஒரு கட்சிங்கிறது லெட்டர் பேடில் மட்டும் கட்சி இருந்தால் போகிறது, மக்கள்கிட்ட போய் கனெக்ட் ஆகணும், மக்கள் அவங்கள பார்க்கணும், பேசணும், சந்தோஷம் பண்ணணும், மகிழ்விக்கணும். இதெல்லாம் விஜய் பண்ண தவறிட்டார். ஏன்னா அவரோட பலம் அவருக்கே தெரியல. ஆஞ்சநேயர் மாதிரி அவர் பலம் அவருக்கே தெரியாமல் இருந்திருக்கு போல இருக்கு. இந்த க்ரௌடு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ரீசனபிள் க்ரௌட், நல்ல ஒரு குட் க்ரௌட்.
விஜய் தனித்து போட்டியிடுவாரா அப்படிங்கிறது மில்லியன் டாலர் கொஸ்டின். ஏன்னா திமுக என்ற ஒரு பெரிய சக்தி அவரை எதிர்க்குது. இவர் வந்து துடுப்பில் பாய் மரத்தில் போய் கடலை கிராஸ் பண்ண முடியுமோ?
இல்லை,
முடியாது. பெரிய கப்பல் வேணும். பெரிய கப்பல் இருந்தால் தான் கடலை கிராஸ் பண்ண முடியும்.
கடலை கடக்க முடியும்.
தமிழக அரசியல் என்ற கடலை கிராஸ் பண்ணுறதுக்கு அவர் இப்போ கையில் பாய் மரம் தான் வச்சுக்கிறார். பெரிய கப்பல் இல்லை, அது நீர்மூழ்கி கப்பலோ பெரிய ஒரு கமர்ஷியல் ஷிப்போ வேணும், அப்போ தான் கிராஸ் பண்ண முடியும். சரி, விஜய் தனித்து போட்டி போடுறாரு, எல்லா கட்சியிலையும் போட்டி போடுறாரு. என்ன ஆகும்? He'll be a spoiler sport. அவரால் திமுக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரும். அது விஜயோட கனவா? இல்லை இல்லை, விஜய் கனவு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது.
இல்லை இல்லை.
அந்த பக்கம் பாஜக எதிர்க்கிறார். பாஜக எதிர்ப்பு என்பது ரெண்டாவது தான். முதல்ல திமுக ஆட்சி வரக்கூடாது முதல், ரெண்டாவது தான் பாஜக. அது வந்து எல்லாரிடமும் சொல்லப்பட்டதான். இப்போவே நம்ம அனௌன்ஸ் பண்ணிங்கன்னா நம்மளோட மகி நம்மளோட மதிப்பு போயிடும்.
ஓகே சார்.
தேர்தலுக்கு முன்னாடி அனௌன்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, பிரசாந்த் கிஷோர் தான் விஜயோட அட்வைசர். இதே பிரசாந்த் கிஷோர் தான் மோடிக்கும் ஃப்ரெண்டு.
மோடிக்கும் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில்.
மோடிக்கு டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பண்ணால் அப்புறம் டச்சில் இருக்கார், அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கார். இந்த வாட்டி அவர் டி டிஎம்கே பண்ணல, டிஎம்கே சபரீசனோட டீமே பண்ணுது, அதனால் அவர் பண்ணல. அவரும் மோடியும் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணி விஜய்கிட்ட கொடுத்தா விஜயால் நோன்னு சொல்ல முடியாது. ஏங்க அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பரதேசி பண்டாரான்னு சொன்ன டிஎம்கே போய் என்டிஏ கூட்டணியில் டூ நைன்டீன் நைன்டி நைனில் ஜாயின் பண்ணிச்சு.
ஆமாம் ஆமாம் சார்.
திமுக வந்து எங்கான என்டிஏ கூட்டணியில் சேருமான்னு எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. காமன் மினிமம் அஜெண்டான்னு ஒன்று கொண்டாந்தார் முரசொலி மாறன், அதை வச்சு ஜாயின் பண்ணாங்க. அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்தார், தப்பு கிடையாது. தமிழ்நாட்டில் பாஜக உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க தேர்தல் வேலை பண்ணி ஜெயிக்க வச்சது திமுக. எச் ராஜாலாம் அப்படி தான் வந்தார்.
ஆமாம் ஆமாம் சார்.
அதெல்லாம் இது அரசியலில் தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு யாருமே கிடையாது.
சார், எனக்கு இந்த இடத்துல ஒரு முக்கியமான கொஷின் இருக்குது.
சொல்லுங்கள்.
இப்போ வந்து பிஜேபி வந்து நைன்டீன் நைன்டி நைன்டி நைனில் ஒரு ஃபோர்ஸாக இருந்திருப்பாங்கல்ல, அந்த ஃபோர்ஸுக்கும் டூ தௌசண்ட் ஃபோர்டீனுக்கான பிஜேபியோட பொசிஷனும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வளர்ந்துருக்காங்க. அப்படின்னும் போது அவங்க ஸ்ட்ரென்த்தை பொறுத்து தானே அவங்க வந்து முக்கியமான பொசிஷனில் இருக்காங்களா அப்படின்றது. ஏன்னா அப்போ வந்து ஒரு சின்ன ஃபோ ஒரு செகண்ட் இப்போ வந்து காங்கிரஸும் பிஜேபி ஈக்குவலாக இருக்காங்க. அப்போ வந்து டிஎம்கே வந்து அவங்க கூட போகலான்னு யோசிச்சு உள்ளே போகிறாங்க. ஆனால் இப்போ டூ தௌசண்ட் ஃபோர்டீன் போது அவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு கட்சியாக ஒரு தனி மெஜாரிட்டியோட பத் பதினஞ்சு வருஷம் ஆட்சி பண்ணுற கட்சியாக வளர்ந்து நிற்கும் போது அவங்களோட பிளானே வேறு மாதிரி தானே இருக்கும் பி டிஎம்கேவோட.
பிளான் வேறையாக இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கணக்குகள் வேறு. நீங்கள் பீகார்லேயோ யூபிலேயோ மகாராஷ்டிராலையோ தனித்து போட்டி போடலாம் ஓரளவுக்கு.
Okay sir.
கேரளாலேயும் தனித்து போட்டி போடலாம். ஏன்னா அங்கே வேறு வழி கிடையாது. கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், பிஜேபி மூணே மூணு கட்சி தான். அங்கே வந்து பிரே பிரேம் நசீருக்கு கட்சியோ மோகன்லாலுக்கு ஒரு கட்சியோ மம்முட்டிக்கு ஒரு கட்சியோ கிடையாது.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதனால் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பிரேம் நசீர் தேர்தலில் வந்து தேர்தல் அரசியல் ஆரம்பித்து அவர் ஓடி போயிட்டார் தெரியுமா உங்களுக்கு?
ஆமாம்
கேரளாவில் யாரும் சினிமாக்காரன் அரசியல் ஆரம்பிக்க முடியாது. சினிமாக்காரங்க அரசியலில் பண்ணுறது தமிழ்நாட்டில் மட்டும்தான். ஸோ கேரளாவில் ஒன்றும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் அகில இந்திய அளவில் மிகப்பெரிய கட்சியான பாரதிய ஜனதா கட்சி கால் ஊன்றது இப்போ தான் கால் ஊன பார்த்துட்டு இருக்கு, இன்னும் கால் முழுக்க ஊனலை.
அது அது நடந்து போகணுன்னா இன்னொரு இன்னொரு கட்சியோட உதவி தேவை. அந்த இன்னொரு கட்சி தான் அதிமுக. இந்த பக்கம் அதிமுக எப்படி மகாத்மா காந்தி ரெண்டு பக்கம் கை போட்டு போவாரோ, ஒரு பக்கம் அதிமுக ஒரு பக்கம் விஜய், அப்படி கை போட்டுன்னு போனால் தான் பாஜக உள்ளே போக முடியும். அதுக்கு ரெண்டு பேரும் கை கொடுக்கணும். அது ரெண்டு கை கொடுக்குறதா ஒன்று விஜயும் ஒன்று அதி அதிமுக.
சார், இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. இப்போ வந்து விஜய் வந்து என்ன சொன்னார்னா, எனக்கு வந்து அரசியல் எதிரி திமுக அப்படின்னு சொல்றாரு. அதை விட முக்கியமான கொள்கை எதிரியாகவே பாஜக சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது அவர் வந்து ஃபர்ஸ்ட் தன்னுடைய ஃபர்ஸ்ட் தேர்தலில் பாஜக இருக்கிற கூட்டணிக்குள்ள சேர்ந்து பயணிச்சார்னா மக்கள் எப்படி பார்ப்பாங்க, தொண்டர்கள் எப்படி பார்ப்பாங்க?
சரி, அடுத்த சாய்ஸ் என்ன அவருக்கு முன்னாடி? ஒன்று பாஜக கூட்டணியில் சேரணும், சரி, நம்பர் ஒன். ரெண்டாவது சாய்ஸ் என்ன? தனியாக போட்டி போட்டு தோக்கணும். இது ரெண்டில் எதை விரும்புவார் அவர்? இப்போது இப்போ பாஜக அணியில் போட்டி போட்டீங்கன்னா ஒரு இருபது இருபது எம்எல்ஏ வரலாம். அதுக்குன்னு ஆட்சியை பிடிப்பான்னு சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த ஆட்சியை பிடிக்க போகிறது பாஜக கணக்கு பிரகாரம் எடப்பாடி தான் ஆட்சி ஆட்சியை பிடிக்க போகிறார், அது ஒன்றும் சந்தேகம் கிடையாது.
ஏடி
ஸோ விஜயால் அடுத்த தமிழ்நாடு சிஎம்மாக வருவார்னு எதிர்பார்த்தா அது முடியாது. டெப்டி சிஎம்மாக கூட வர முடியாது, கஷ்டம். ஏன்னா அதிமுக அவ்வளோ சீக்கிரம் எல்லாருக்கும் கொடுத்துறாது.
கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் கட்சியை விஜயகாந்த் அளவில் வளர்த்து கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும்னா எப்படி இருக்கும் தெரியுமா? சட்டசபையில் ஒரு இருபது முப்பது எம்எல்ஏ இருந்ததுனால தான் விஜயகாந்தால் அவர் கர்ஜிக்க முடிஞ்ச ஜெயலலிதா எடுத்து சட்டசபை எதிர்கட்சி தலைவராக போட்டார்.
சட்டசபையில் எதிர்கட்சி தலைவராகும்.
அப்பாயிண்டட் பை ஜெயலலிதா, எதிர்கட்சி தலைவர். திமுக மூணாம் இடத்துல இருந்தது. நாக்கை துருத்தின்னு சண்டை போட்டார். அவர் டைமிங் பேடு, இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணி தானே பெரிய ஆளாக வந்திருப்பார். ஜெயலலிதா விட்டு கொடுத்துருக்கோம், ஆனால் அவர் அவசரப்பட்டார், அது வேறு விஷயம். ஸோ விஜய்க்கு முன்னாடி இருக்க ஆப்ஷன் வந்து ஒன்று பாஜக கூட்டணியில் போகிறது, இல்லை தனித்து போட்டு திமுக ஜெயிக்க வச்சு தன்னை தானே அழிச்சுக்கிறது. ஏன்னா திமுக அடுத்த வாட்டி வந்துட்டு வச்சுங்க விஜய் கட்சியை காலி பண்ணுவாங்க.
சரி, இப்போ வந்து டூ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்கு வந்து விஜயோட ஃபர்ஸ்ட் எலெக்ஷன். அவங்களுக்கு வந்து அடுத்த எலெக்ஷன் கூட நம்ம வந்து ஒரு முதலமைச்சர் ஆகலாம் ட்ரை பண்ணலாம்ல. ஏன்னா அவங்களுக்கான ஒரு டைம் இருக்குது. ஏன் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்லேயே கூட்டணி போகணும், அவங்க அவங்கள நம்ம நிர்பந்திக்கிறோமா அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்குது.
இல்லை இல்லை இதில் வந்து நிர்பந்தமே கிடையாது. கணக்கு ரியாலிட்டி. இப்போது நாலு முனை தேர்தல் என்ன நடக்கும்? பாஜக அதிமுக ஒரு கூட்டணி, திமுக கூட்டணி, சீமான் ஒரு தனி, விஜய் ஒரு தனி.
இப்போ தனி
அப்போ என்ன ஆகும்? திமுக எதிராக மூணு அணி இருக்குது.
ஆன்டி இன்கம்பன்சி பிரிஞ்சிடும்.
ஆன்டி இன்கம் மட்டும் டோட்டலாக பிரிஞ்சிடும். பிரிஞ்சதுன்னா திமுக லட்டு மாதிரி ஆட்சிக்கு வந்துடும். அதான் அவங்க ஆசைப்படுறாங்க. அவங்க ஆசைப்படுறதே இன்ஃபேக்ட் பாஜக அதிமுக கூட்டணி வந்தது எல்லாரோட திமுக ரொம்ப பிடிக்கல.
ஆமாம்,
ஏன்னா திமுக என்ன சொல்லுது, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க, நாளைக்கு நம்ம நமக்கு எதிரான வாக்கு வாக்கெல்லாம் அங்கே போயிடுமே அப்படின்ற கவலையில் இருக்காங்க. உண்மையாக அவங்களுக்கு கிளி பிடிச்சி தான் போச்சு. இப்போ சீமானியும் உள்ளே சேர்த்துக்கினார், விஜயும் உள்ளே சேர்த்துக்கினார்னா ஷூர் ஷாட் விக்ட்ரி, கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. சந்தேகமே கிடையாது, உங்களுக்கு எந்த சந்தேகம் கிடையாது. அதை பண்ணாமல் தடுக்க தான் எல்லா விதமான வேலையும் திமுக பண்ணுது.
எல்லா வேலையும் பண்ணுது. ஆனால் சீமானுக்கோ விஜய்க்கோ பாஜகவோட சேர்றதுனால, சி தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்த வரைக்குங்க ரோஷம், மானம், வெக்கம், சூடு இதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. கொள்கை எதிர்ப்பு எதிரிம்பாங்க. நாளைக்கு வந்து திமுகவை என்ற மிகப்பெரிய சக்தியை எதிர்க்கிறதுக்காக நாங்கள் பாஜகவுடன் கை கோர்க்கிறோம் அப்படின்னு கை கோத்தா முடிஞ்சு போச்சு, வேலை போவார், அவ்வளோதான்.
ஆமாம்
ஜனங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஜனங்கள் நேத்தி அப்படி சொன்னியா, நீ நீ இப்படி சொன்னே கேட்க மாட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணுற அதான் ஜனங்க எடுத்துப்பாங்க. ஸோ சீமானை பொறுத்த வரைக்கும், விஜயை பொறுத்த வரைக்கும் தனியாக போட்டி போட்டாங்கன்னா அவங்களுக்கு கணிசமான வாக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் ரெண்டு பேருக்கு வாக்கு இருக்குது. அந்த பத்து பதினஞ்சு பர்சன்ட் வந்ததுன்னா தான் பாஜக ஜெயிக்குன்ற அர்த்தம் இல்லை. அது இல்லாமல் பாஜக நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வந்தாச்சு. இன்னொரு கூட ஒரு குதிரை கட்சியில் சேர்ந்தால் ஐம்பது பர்சன்ட் வந்துடும், ஜெயிச்சுட்டு போயிடும். அட்லீஸ்ட் மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக ஃபார்ம் பண்ணும், டிஎம்கே வரவிடாமல் தடுக்கும். ஆனால் விஜய் மாதிரியோ சீமான் மாதிரியோ உள்ளே வந்தாங்கன்னா கம்ஃபர்டபுள் மார்ஜினில் ஜெயிக்க முடியும். ஐம்பத்தஞ்சு சதவீதம் அறுபது சதவீதம்னா விக்ட்ரி, கண்ணு மூணு விக்ட்ரி. ஏன்னா தேர்தலில் மட்டும் நம்பர் தான் கணக்கு, எண்ணிக்கை தான் கணக்கு. கொள்கைகள், கட்சிகள், அவங்க கொடுக்கும் பணம், இது எதுவுமே வேலைக்கு ஆகாது. நம்பர் கணக்கு. ஒரு வார்டு ஒரே ஒரு ஓட்டில் தோற்று போனவங்களாம் இருக்காங்க, ரெண்டாயிரம் ஓட்டில் தோ ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க, ஆயிரம் ஓட்டில் ஜெயிச்சவங்களாம் இருக்காங்க.
ஆமாம்,
ஸோ நம்பர் எண்ணிக்கை தான் கணக்கு. ஆக மொத்தம் விஜய்க்கு விஜயை வழி கொண்டு வர எப்படின்னு மோடிக்கு தெரியும். பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொன்னால் விஜய் கேட்காம இருக்க மாட்டார். பிரசாந்த் கிஷோரோட விஜயோட பிரசாந்த் கிஷோரோட சிஷ்ய பொருள் தான் விஜய். விஜய் நீங்கள் இந்த வாட்டி பிஜேபியோட போங்க, அப்புறம் பார்த்துக்கலாம், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி தரேன், உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன எம்எல்ஏ ஆனோம் எம்பி ஆனோம் எல்லாம் பண்ணி தரோம். அவர் ஏன்னா விஜய்க்கு வந்து சட்டசபைக்குள்ள கால் எடுத்து வைக்கணும். சரி நீங்கள் அப்படி கேட்கலாம், எங்கள் தனியாக போட்டி போட்டால் விஜயால் ஜெயிக்க முடியாதா? ஜெயிக்கலாம், ரெண்டு சீட்டு ஜெயிப்பார். ரெண்டு சீட்டு ஜெயிச்சா என்ன பிரயோஜனம்?
ஒரு ஸ்பாயிலராக இருப்பார் நீங்கள் சொன்ன மாதிரி.
Sport is spoiler, sports spoiler தான், கம்ப்ளீட்லி ஸ்பாயில் ஸ்போர்ட் தான். அட்லீஸ்ட் ஒரு இருபது எம்எல்ஏ உள்ளே போனால் அவருக்கு ஒரு தைரியம் வரும். நம்ம அவங்களுக்கு ஏன் கட்சிக்காரனுக்கு இப்போ சீமான் கட்சி என்ன தெரியுமா ப்ராப்ளம்? சீமான் இந்த தேர்தல், இருபத்தாறு தேர்தல், முப்பத்தொன்று தேர்தல், முப்பத்தாறு தேர்தல், எல்லா தேர்தலும் தனித்து போட்டிக்கிறேன்றார். அவருடைய தைரியத்தை காட்டுது, நம்பிக்கை காட்டுது, தப்பு இல்லை. ஆனால் கட்சிக்காரன்லாம் அப்படி இல்லை. சார் பத்து வருஷம் எங்களை எங்களாம் இருக்க முடியாது சார், எம்எல்ஏ ஆன சார், நாங்கள் எங்கள் கூட இருந்த மற்ற கட்சியெல்லாம் மந்திரி ஆகிட்டோம் சார், நாங்கள் மட்டும் சார் உட்காந்துருக்கோம் அப்படின்னு கட்சி விட்டு போகிறது காத்துட்ருக்காங்க. சீமான் முன்னாடி உள்ள கேள்வி என்னென்னா, கட்சி கலையணுமா பாஜகவோட போகணுமா அப்படிங்கிற கேள்வி.
ஆமாம்
விஜய் முன்னாடி கேள்வி வந்து இதே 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 கேள்வி தான், பாஜகவோட போகணுமா இல்லை திமுக ஆட்சிக்கு உட்கார வச்சுட்டு உங்கள் தலையில் நீங்களே மண்ணவாரி போட்டுன்னு கலைஞ்சி போகணுமா அப்படிங்கிற கேள்வி தான்.
சார், இப்போ வந்து விஜயோட ஒரு ஃபேன்ஸ் மீட்டு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா, இல்லை அது வந்து கட்சி தொண்டர்கள் மீட்டு? ஏன்னா அவர் வந்து பூத் கமிட்டி மெம்பர்ஸோட மீட் நடத்தும் போது அது ஒரு கட்சியோட ஒரு பிரதிநிதிகள் பங்கேற்கிற ஒரு மீட்டு மாதிரியே நமக்கு வெளிப்படையாக தெரியவே இல்லை. அது வந்து இன்னொரு ஃபேன்ஸ் மீட்டாகவே இருக்குது. இப்போ மதுரைக்கு போகும்போதும் ஃபேன்ஸோட ஒரு ஆரவாரம் தான் தெரியுமே தான் கட்சிக்கான பொறுப்பு இல்லாத மாதிரி தான் தெரியுது. அப்படின்னும் போது இவருக்கு எப்படி முக்கியமான ப இவ்வளோ சீட்ஸை வந்து அதிமுகவோ பாஜகவோ விட்டு தருவாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இல்லை, விஜய்க்கு ஒரு சப்போர்ட் பேஸ் இருக்குங்க, அது இல்லைன்னு மறுக்க முடியாது.
இன்றைய ஃபேன் நாளைய கட்சிக்காரனாக மாறலாம்.
அதான் சார், இப்போ ஃபேன்ஸாக போகிறாங்க எல்லாருமே ஓட்டு போடுவாங்களா அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குல்ல.
இல்லை ஃபேனாக இருக்கிறவங்க நாளை கட்சிக்காரனாக மாறலாம். ஒன்று மறந்துடாதீங்க, விஜய் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் கட்சி வேட்பாளர்கள் நகராட்சி உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிச்சு காமிச்சாங்க. ஜெயிச்சு காமிச்சாங்களா இல்லையா?
ஆமாம்,
ஞாபகம் இருக்கு உங்களுக்கு. ஸோ விஜயை வந்து நீ குறைச்சி மதிப்பிட முடியாது. அதே நேரத்தை தூக்கி வச்சுட்டு அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் தயாராக இல்லை. விஜய் ஜீரோன்னு சொல்லவும் நான் தயாராக இல்லை. ரெண்டுக்கு நடுவில் ஒரு பத்து பர்சன்ட், எட்டு பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட் அந்த கேப்பில் விஜய் இருக்கார்.
அதான் சார், நீங்கள் ஒரு பத்து பர்சன்ட் எட்டு பர்சன்ட் சொல்கிறீங்களா சார், அதுக்கான ஷீட் ஷேரிங் எவ்வளோ இருக்கும்? ஏன்னா இங்கே ஏற்கனவே ஒரு முக்கியமான கட்சிகள்லாம் இருக்கும்போது ஏற்கனவே இவங்க ஏற்கனவே இருந்த கூட்டணி வேறு, அப்போயே அவங்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு சீட்டு வந்து வாங்குறாங்க. இப்போ பாமக முப்பது சீட்டு பக்கம் வாங்குறாங்கன்னா அவங்களுக்கான ஒரு பவரை வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. விஜய் ப்ரூவ் பண்ணாதவருக்கு எவ்வளோ சீட்டை கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
ப்ரூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவருக்கு குத்து மதிப்பாக எட்டுலேருந்து பத்து பத்து சதவீதம். ஏன்னா விஜய் ஒன்றும் ப்ரூவ் பண்ணல. நீங்கள் சொன்ன நீங்கள் கேட்ட கேள்வி நூற்றுக்கு நூறு கரெக்டு. விஜய் ஒரு தேர்தலில் போட்டி போட்டு இவ்வளோ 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 லட்சம் ஓட்டு வாங்கியிருந்தாருன்னா அவர் ஒரு தப்பு பண்ணிட்டார். ஒரு இடைத்தேர்தல் வந்தது, அப்போ போட்டி போட்டுருக்கணும். போடாமல் போட்டு விட்டார். அப்போ டிஎம்கே போட்டி போட்டு ஈரோடு ஈரோடு கிழக்கு அப்போ போட்டி போட்டுருந்தாருன்னா அவர் தெரிஞ்சிருக்கும்.
ஈ ஈரோடு விக்கிரவாண்டி.
போட்டி போடுவான் நாங்கள் எதிர்பார்த்தோம், போட்டி போடல, விட்டார். ஓகே, அது அவருடைய அவருடைய விருப்பம். இப்போ என்ன சொல்கிறேன்னா, விஜய்க்குன்னு அப்ராக்சிமேட்டாக ஒரு குத்து மதிப்பாக தான் நீங்கள் அவர் வேல்யூ பண்ண முடியுமே தவிர இடையில நிறுத்தி அவர் வேல்யூ பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கான அது வந்து தேர்தல் முடிந்த பிறகு தான் விஜயோட உண்மையான சொரூபம் தெரியும். ஸோ நீங்கள் you you take the calculated risk. அந்த ரிஸ்க்கு நீங்கள் எடுத்தே ஆகணும். விஜயை பொறுத்தவரைக்கும் சீமான் ரிஸ்க் இல்லை. சீமான் எட்டுலேருந்து பத்து percent confirmed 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 change கிடையாது. மேலே கூட போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ஏன்னா ஏன்னா ஒரு proved proved politician
Prove proven proved one. எட்டுங்கிறது பன்னெண்டாக கூட போகலாம், பத்தாக கூட போகலாம், அதிகமாக குறை குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. விஜய் அப்படி இல்லை. விஜய் வந்து ஒரு கால்குலேட்டட் ரிஸ்க் எடுக்கணும். அந்த ரிஸ்க்கை வந்து பாஜக எடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எடுக்க வாய்ப்பு உண்டு. ஏன்னா பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரே கொள்கை, திமுக அடுத்தது ஆட்சிக்கு வரக்கூடாது, எக்காரணத்து கொண்டு ஆட்சிக்கு வரக்கூடாது. இது என்ன இப்போ என்ன பிளான் பண்ண போகிறாங்க? இருநூற்றி முப்பத்தி நாலில் நூறு சீட்டு இவங்க வாங்கி போகிறாங்க பாஜகவில். அதில் வந்து அதிமுக தவிர மீதி கட்சிகளுக்கெல்லாம் நூறு சீட்டு. அது பாமக, அப்புறம் வந்து பி பாரதிய ஜனதா கட்சி, சீமான் வந்தால் சீமானுக்கு, விஜய் வந்தால் விஜய்க்கு, அப்புறம் அந்த பாமகவுக்கு, சின்ன சின்ன கட்சிகளுக்கெல்லாம் அஞ்சு அஞ்சு சீட்டு அந்த மாதிரி.
Seeman,
இப்போ தேவேந்திர குல வேளாளர் கிருஷ்ணசாமி வருவார், அவருக்கு ஒரு அஞ்சு சீட்டு, ஜான் பாண்டியன் ஒரு அஞ்சு சீட்டு, அந்த மாதிரி கொடுக்கும்பொழுது பாஜக தன்னுடைய எண் எண்ணிக்கையிலேருந்து குறைத்து கொள்ளும்.
John Pandian அந்த மாதிரி.
பாஜக எண்பது சீட்டில் போட்டி போடுறது வச்சுங்க, அறுபதில் போட்டி போடும், நாற்பத்தஞ்சில் போட்டி போடும், நாற்பதில் போட்டி போடும். ஏன்னா அதோட கொள்கை நம்ம ஜெயிச்சு எம்எல்ஏ ஆரமோ இல்லையோ திமுக வரக்கூடாதுங்கிற ஒரு ஒற்றை புள்ளியில் இந்த கட்சிகள்லாம் இருக்குது. இப்போ விஜயோட மெயின் எனிமி டிஎம்கே தானே.
ஆமாம்,
அப்போ டிஎம்கே வந்தால் ஒரு அஞ்சு வருஷம் சும்மா இருப்பாங்களா? பாலை விட்டு ஒட்டன்னு ஒன்று நறுக்கி கட் பண்ணி கட் பண்ணி போட்டுருவாங்களே.
இருக்க மாட்டாங்க. மறக்கு
ஸோ அந்த பயம் விஜய்க்கு இல்லாமல் இல்லை, இருக்குது. ஆனால் வெளியில் காட்டிக்க மாட்டேங்கிறார். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ கூட்டணி அமைப்பாரான்னு கண்டு இப்போ அமைக்க மாட்டார். ஏன்னா இன்னும் ஒன்று நிறைய ப்ரூவ் பண்ணி காட்டணும் அவருக்கு.
இப்போவே கூட்டணி பற்றி பேசுறதுக்கு வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த அந்த கூட்டணிக்கான பவரை ப்ரூவ் பண்ணி காட்ட தான் இந்த மாதிரி ஃபேன்ஸை வந்து பின்னாடி வர வைக்கிறதோ இந்த மாதிரி மீட்லாம் நடத்துகிறாங்களோ?
ஆமாம், ஏன் இப்போ பிஎம்கே நாளைக்கு பௌர்ணமி மாநாடு போடுது, எதுக்கு போடுது?
ஆமாம், என்னுடைய ஓட் பேங்க்கு அப்படின்னு.
க என் ஓட் பேங்க் என்னான்னு காட்டுறதுக்கு, திமுக காட்டுறதுக்கு, அதிமுக காட்டுறதுக்கு. பாமக வந்து எப்பவுமே ரெண்டு கப்பலில் பிரயாணம் பண்ணும். இந்த காலில் ஒரு கப்பல், இந்த காலில் ஒரு கப்பல், ரெண்டு படகுல போகும்.
அதான் சார், இந்த கூட்டணியில் வந்து ரொம்ப முக்கியமான பார்ட்டாக பார்க்கப்படுறது பாமக. பாமக வந்து இந்த கூட்டணியில் வந்து இருப்பாங்களா இல்லாமல் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணவேன்ற ஒரு கொஷினும் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து இப்போ டிவிகே, சீமான், பாமக ஒரு கூட்டணி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்குல்ல. இப்போ வந்து பாமக இல்லாமல் இந்த கூட்டணி நம்ம எப்படி ஸ்ட்ராங்கான கூட்டணின்னு சொல்ல முடியும்
பாமக விட்டு போன மாதிரி தெரியல எனக்கு.
சார்? ஆனால் ஆனால் பேச்சு இருக்கு, பேச்சு இருக்கு.
பாமக இல்லைன்னு சொல்லி பே எப்பவுமே டாக்டர் ஐயா வந்து தேர்தலுக்கு தேர்தலுக்கு அணியை மாற்றுவார். ஆனால் மூணு தேர்தலாக அந்த அணியை மாற்றலை. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது, எப்படா அணியை மாற்றாமல் இருக்கார். ஏன்னா டிஎம்கே பக்கம் போவார், ஏடிஎம்கே பக்கம் போவார், மாற்றி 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 பண்ணுவார். இந்த வாட்டி டிஎம்கே பக்கம் போயிருக்கார், கதவு அடைக்கப்பட்டது. ஏன்னா விசிகே இருக்காங்க. விசிகே வெளியில் போனாவன்னா உள்ளே வரலாம். பாமக விசிகே வச்சு இந்த பாமக வச்சுக்க முடியாது.
ஆமாம், பாமக.
ஆனால் டாக்டர் ராமதாஸ் வந்து விசிகேவை சமாதானப்படுத்த நாளைக்கு மாநாட்டுக்கு திருமாவளவனை கூப்பிட்டுருக்கார், கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமாம்மா சார்,
திருமாவளவனை கூப்பிட்டு நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகலாம்ப்பா, நம்ம ரெண்டு சண்டை போட்டுக்க வேணாம், ஆ அழைப்பு இதெல்லாம் கொடுத்தாங்க.
அழைப்பிதழ் அழைப்பிதழ் கொடுத்தாங்க அப்படின்னு அழைப்பிதழ் கொடுத்தாங்க.
சி அவர் திருமாவளவன் கலந்துப்பாரா இல்லையான்னு தெரியாது, பட் அழைப்பு கொடுக்கப்பட்டது, மரியாதை கொடுக்கப்பட்டது. ஏன்னா நாளைக்கு திமுக கூட்டணியில் பாமக வந்ததுன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிற முதல் ஆள் திருமாவளவனாக தான் இருப்பார்.
அவர் சொல்லியிருக்காருலாங்க, பிஜேபி பாமக எந்த கூட்டணியில் இருக்கோ அங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லி சொல்லிருக்கார். சொல்லிட்டாரா? சொல்லிட்டார். ஸ்டாலின் கூப்பிட்டு திருமா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, நம்ம கூட டாக்டர் இருக்கட்டும், அப்போ தான் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்கிறது கஷ்டம், உங்களுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு சீட்டு தரேன் அப்படின்னு சொன்னான்னா திருமா கேட்டு தான் ஆகணும். ஸ்டாலினை மீறி திருமா செயல்படுவார் நீங்கள் நினச்சிங்கன்னா தப்பு.
சரி, இப்போ அப்படியே பாமக உள்ளே வராங்கன்னு வச்சுக்கலாம் சார். அவங்க வந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு, குறிப்பிட்ட சீட் நம்ம கொடுக்கணும்ல, அது வந்து யார் சீட்லேருந்து எடுத்து டிஎம்கே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
அவங்கள தான் குறைச்சிக்க வேண்டியதான்.
அப்படி குறைக்கிறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்களா?
ஏன்னா பாமகவிற்குன்னு சில ஓட்டு வங்கி இருக்குது, வன்னியர் ஓட்டு வங்கி வட மாநிலங்களில் இருக்குது, தென் மாநிலங்களும் கொஞ்சம் இருக்குது.
அதான் சார், அதுக்குன்னு ஒரு சீட் கொடுக்குறாங்களா, அது வந்து தன்னுடைய பங்குலேருந்து கொடுப்பாங்களா இல்லை கூட்டணி கட்சியோட பங்கு பண்ண?
கூட்டணி இப்போது இப்போ நீங்கள் திமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா ஒரு வேடிக்கையான திசையை நோக்கி போயிட்டுருக்கு. காங்கிரஸ் அதிகமான சீட் கேட்குது.
ஆமாம்,
இதை விட ஷார்ட்டாக சொல்கிறேன், அதிகமான சீட் கேட்காத ஒரே கட்சி மதிமுக தான். கொடுத்த வரைக்கும் போதுங்குது. காங்கிரஸ் அதிக சீட் கேட்குது, விடுதலை சிறுத்தைகள் அதிக சீட் கேட்குது, கம்யூனிஸ்ட் அதிக சீட் கேட்குது, எல்லாம் அதிக சீட் கேட்குறாங்க.
கம்யூனிஸ்ட்
கம்யூனிஸ்ட் கூட ரெண்டு ரெண்டு நாலு நாள் ஒன்று கேட்குறாங்க. விடுதலை சிறுத்தைகள் இருபத்தஞ்சி கை காட்டுறாங்களே, முப்பது இருபத்தஞ்சுன்றாங்களாம். இந்த மாதிரி வைகோ மட்டும்தான் நாலு கொடுத்தா போதுங்கிறார். அவர் எம்பி உதவி வேணான்ட்டார். அவர் தியாகி, அவர் வைகோ பெரிய தியாகி ஆகிட்டார். அதனால் கட்சி இருந்தாலும் இருக்காண்டி கவலை இல்லை, போதுன்ட்டார். ஆனால் திமுகவில் பார்த்தீங்கன்னா பாமக வரதை அவங்க விரும்புவாங்கன்னா பாமக ப்ளஸ் விடுதலை சிறுத்தைகள் இருந்ததுன்னா அது திமுக விரும்பும். இல்லையா விடுதலை சிறுத்தைகள் அவங்களா கழண்டு போய் விஜயோட சேர்ந்துட்டாங்கன்னா அப்போ பாமக உள்ளே எடுத்துக்கும்.
போட்டு
அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் எம்பி பதவி, ராஜ்யசபா எம்பி பதவி அவர் பையனுக்கு. இப்போ அது கேட்குறாரா இல்லையான்னு தெரியல. ஏன்னா பையனுக்கு அப்பாவுக்கு சண்டாகி போச்சு.
ஃபைன்.
ஸோ எதுக்கு நம்ம போய் ராஜ்யசபா கேட்கணும் அப்படின்னு ஒரு தொங்கலில் விட்டால் விட்டால் டாக்டர் அன்புமணி தொங்கலில் விட்டாங்கன்னா இவர் வேணுங்கிறத வாங்கிப்பார். எப்பயுமே ராமதாஸ் வேணும். ராமதாஸுக்கு என்னென்னா அவருக்கு என்ன மரியாதை பண்ணுவோம், அந்த மரியாதை பண்ணால் தான் கூட்டிகிட்டு இருப்பார். அந்த மரியாதை வந்து பண்ணுவாங்க இவங்க. அந்த மரியாதை வாங்கி வச்சுட்டு சௌக்கியமாக இருப்பார். அந்த மாதிரி ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு திமுக பக்கம் பேசிகிட்டு இருக்கார். ஒன்றுமே இல்லைன்னா இருக்கவே இருக்குது பாஜக கூட்டணி. திரும்பி வந்து கை கொடுத்து மாலை போட்டு ஷாலை போட்டு பண்ணிடலாம். இது வந்து இது இது வந்து இந்த மாதிரி நடக்கக்கூடாதுன்னு அன்புமணி முதலே சொல்லிட்டு வரலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மோடிட்டு கெட்ட பேர் ஆகிடும், நாளைக்கு எனக்கு மந்திரி பதவி கிடைக்காது. அன்புமணிக்கு ரொம்ப கிளியராக இருக்கார். அவருக்கு மத்திய மந்திரி சபையில் பதவி போஸ்ட் வேணும், கிளியராக இருக்கார், தப்பு கிடையாது. ஏன்னா அவர் முந்தைய மத்திய மந்திரி மத்திய இருந்தவர் தான், ஆல்ரெடி மினிஸ்டர் தான் வந்திருக்காரு.
இருந்தவர்.
திருப்பி எதிர்பார்க்குறார். மோடி சொன்னாரா தேர்தலுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் ஜி கே வாசன் உங்களுக்கு நாலஞ்சு பேர் நான் மந்திரி பதவி கொடுக்க தயாராக இருக்கேன், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கார். ஸோ அந்த வெயிட்டிங்கில் அன்புமணி இருக்கார். அவங்க அப்பாவுக்கு அந்த வெயிட்டிங் பிடிக்கல. நீ என்ன அவங்கள நம்பி போய் மந்திரி ஆறுது? அது இல்லாமல் டாக்டர் அன்புமணி மந்திரி ஆறுதே டாக்டர் ராமதாஸுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க.
ஸோ உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி.